அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பெரிய பார்ட்டி வந்திருக்கு.
டேய், இன்னைக்கு மூடு அப்செட்டா இருக்கு, நாளைக்கு வர சொல்.
என்ன மூடு அம்சட்டு? 1000 மூட்டை நெல் கொண்டாந்துருக்காரு.
1000 மூட்டை நெல்லா? பாத்தி எங்கடா?
இந்த இருக்காரு.
பண்ணாட கூப்பிடுறா.
ஐயா வாங்க வாங்க, இவர்தான்.
வணக்கம் ஐயாவுக்கு எந்த ஊருங்க?
கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டியில எல்லாம் மில் இல்லாமலாம் நெல் அரைக்க இந்த ஊருக்கு.
எல்லா ஊர் மில்லையும் கணக்கு கேக்குறேன், ஒரு வயல ஒழுங்கா சொல்றது இல்ல. இந்த ஊர் மில்லு தான் கரெக்ட்னு சொன்னாங்க.
கரெக்ட். உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. உங்களுக்கு என்ன டவுட்னு கேளுங்க, நான் கிளியர் பண்றேன்.
1000 மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும்?
500 மூட்டை.
500 மூட்டை அரைச்சா
250 மூட்டை. 100 மூட்டை அரைச்சா 50, 50 அரைச்சா 25. இது உலக வழக்கம் தானுங்களே.
கைய நீட்டு. இது எத்தனை நெல்லு?
2 நெல்லுங்க.
இந்த 2 நெல்லு அரைச்சா எத்தனை அரிசி வரும்?
2.